இயேசுவில் பிரியமானவர்களே, முத்துலாபுரம் புனித செபஸ்தியார் திருத்தலம் இன்று தன்னுடைய மகிழ்வை கொடியேற்றி நன்றி பெருக்கோடு கொண்டாட தன்னை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே, கடந்த ஒரு ஆண்டு, கடந்த ஆண்டிலிருந்து இன்று வரை நம்மையும் நம்முடைய மண்ணையும் மண்ணை சார்ந்த மக்களையும் இங்கு வந்த திருப்பயணிகளையும் வல்லமையாய் பாதுகாத்த நம்முடைய பாதுகாவலர் புனித செபஸ்தியாருக்கு விழா கொண்டாட நம்மை தயாரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் இதுவரை நம்மை பாதுகாத்தவர் தொடர்ந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் என்றும், இந்த திருத்தலம் வளருவதற்கும் இந்த திருத்தலம் இன்று பெயர் பெறுவதற்கும் காரணமாக இருந்த நம்முடைய முன்னோர்கள், பாடுபட்டவர்கள், உழைத்தவர்கள், இறந்து போனவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த பலிபீடத்தில் ஆண்டவருடைய கரங்களிலே சமர்ப்பித்து, இறைவன் இறந்து போனவர்களுக்கு விண்ணக இளைப்பாற்றியையும் இதற்காக உழைத்து கொண்டிருப்பவர்களுக்கு குடும்பத்திற்கு ஆறுதலையும் வழங்க வேண்டும் என்று இந்த நாளிலே நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவில் பிரியமானவர்களே, செபஸ்தியாரினுடைய ஒரே ஒரு பண்பை பற்றி இன்று இந்த நேரத்திலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். துயருறுவோருக்கு ஊன்றுகோலாக இருந்தவர் புனித செபஸ்தியார். இந்த செபஸ்தியாரினுடைய புகழ் மாலையை நீங்கள் பாடுகின்ற பொழுது அதில் வரக்கூடிய அந்த வார்த்தை தான் துயருறுவோருக்கு ஊன்றுகோல் புனித செபஸ்தியார். பொதுவாக யாருடைய கரங்களில் ஊன்றுகோல் இருக்கும் என்றால் தள்ளாடி தள்ளாடி நடப்பவர்கள் அல்லது நடக்க இயலாமல் இருப்பவர்களுடைய கரங்களிலே ஊன்றுகோல் இருக்கும். இந்த ஊன்றுகோலை மூன்றாவது கால் என்று கூட சொல்வது உண்டு. அப்படியெனில் இந்த மூன்றாவது கால் என்ற இந்த ஊன்றுகோல் யாருக்கு இந்த செபஸ்தியார் கொடுத்திருக்கிறார், அல்லது இந்த செபஸ்தியார் யாருடைய வாழ்க்கையிலே ஊன்றுகோலாக மூன்றாவது காலாக நின்று கொண்டிருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த திருத்தலத்தில் ஏராளமான மக்கள் ஏராளமான பகுதியிலிருந்து, அதிலும் குறிப்பாக கடைசி வெள்ளிக்கிழமையிலே பார்க்கின்ற பொழுது அதை நாம் பார்க்க முடியும். அதோடு மட்டுமல்ல, இங்கு தங்கி இருக்கக்கூடிய திரு பயணிகளை பார்க்கின்ற பொழுதும் இந்த ஊன்றுகோல் என்று சொல்லுகின்ற பொழுது இவர்கள் இந்த ஊன்றுகோலை புனித செபஸ்தியாரிடமிருந்து பெற்று புனித செபஸ்தியாரை ஊன்றுகோலாக தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய குடும்பத்திலே பிரதிபலிக்கின்றவர்களாக இருக்கிறார்கள். மூன்று நிலைகளில் இவர் ஊன்றுகோலாக இருக்கிறார் என்பதை இன்று நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். முதலாவதாக, நீதி மறுக்கப்பட்டவர்களுக்கு ஊன்றுகோல் நம்முடைய செபஸ்தியார். நீதி மறுக்கப்பட்டவர்களுக்கு ஊன்றுகோல் என்று சொன்னார். இவர் வாழ்ந்த காலத்திலே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்துவாக வாழ்கின்றவர்களை காட்டு விலங்குகளுக்கு உணவாக கொடுப்பார்கள். இந்த சாதாரண மக்கள், பாமர மக்கள், கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு என்று ஆறுதல் இல்லாமல், தங்களுக்கென்று ஆள்பலம் இல்லாமல் ஒரு சாதாரண பாமர மக்களைப் போல இவர்கள் அந்த அரசர்களாலும் அதிகார வர்க்கத்தினாலும் காட்டு விலங்குகளுக்கு உணவாக வழங்கப்பட்ட அந்த தருணத்தில் புனித செபஸ்தியார் தன்னுடைய கரங்களில் இருந்த வாளை ஊன்றியவராக செல்லுவார். இந்த பாமர மக்களை அநியாயமாக இவ்வாறு கொன்று குவிக்கிறீர்களே, இவர்களை கேட்பதற்கு நாதி இல்லை என்று நினைக்கிறீர்களா என்று அந்த அதிகார வர்க்கத்தோடு போராடி துயரத்தில் இருந்த நீதி மறுக்கப்பட்ட இந்த மக்களுக்காக அந்த இடத்தில் பரிந்து பேசியவர் நம்முடைய புனிதர் செபஸ்தியார். அப்படி பார்க்கின்ற பொழுது இன்று நம்முடைய வாழ்க்கையில் எனக்கு ஆள்பலம் இல்லை, அல்லது எனக்கு பணபலம் இல்லை, அல்லது எனக்கு உறவுகளினுடைய பலம் இல்லை, நான் தன்னம் தனியாகி நிற்கிறேன், எனக்கு என்ன நேர்ந்தாலும் தட்டி கேட்பதற்கு கூட நாதியற்ற நிலையிலே நின்று கொண்டிருக்கின்றேனே என்று வாடக்கூடிய மக்கள், இந்த அரசினால் மிதிப்பட்டு கிடக்கக்கூடிய மக்கள், அடுக்கு முறைகளினால் ஓலம் எழுப்ப முடியாமல், வார்த்தைகளால் வெளியே சொல்ல முடியாமல் வீழ்ந்து கிடக்கக்கூடிய மக்கள், எங்களுக்கென்று யாரும் இல்லையே என்ற கலக்கத்திலும் வேதனையிலும் போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த துயருற்ற நீதி கிடைக்காத மக்களுக்கு நீதி வழங்குகின்றவராக இருப்பவர் புனித செபஸ்தியார். எங்களுக்கு யாரும் இல்லையே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ஊன்றுகோலாக நீதி மறுக்கப்பட்டு நீங்கள் உடைக்கப்படுகின்ற பொழுது, நீதி மறுக்கப்பட்டு நீங்கள் வீழ்ந்து கிடக்கின்ற பொழுது உங்களுடைய ஊன்றுகோலாய் இருப்பவர் புனித செபஸ்தியார் என்ற முதல் சிந்தனையை அவர் நமக்கு தருகின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது நோயுற்றோருக்கு ஊன்றுகோல் புனித செபஸ்தியார். இவருடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை பார்க்கின்ற பொழுது சிறை அதிகாரியினுடைய மனைவி ஜியோ என்றவள் ஊமையோடு பேச இயலாத நிலையிலே இருந்த தருணத்தில் புனித செபஸ்தியார் சிறை சாலையிலே இருக்கிறார். அவர் அவளுக்கு பேசக்கூடிய அந்த திறனை கொடுக்கிறார். இறைவனிடம் ஜெபித்து பேச முடியாதவளை பேச வைத்தார். கிரமோசோனியான் என்ற அந்த மன்னனுக்கு திமிர்வாத நிலையிலே இருந்த அந்த மனிதனை திமிர் மாதத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தவர் இந்த செபஸ்தியார். அப்படியெனில் பலவிதமான நோய்கள் நம்முடைய வாழ்வை அச்சுறுத்தலாம். குணப்படுத்த முடியாத நோய்கள், கண்டுபிடிக்க முடியாத நோய்கள், வாழ்வின் இறுதி வரை மருந்தோடு தான் வாழ வேண்டும் என்ற நோய்கள், அல்லது அந்த மருந்துக்கு மருத்துவம் பார்க்க பணம் இல்லாமல் நிலையில இருக்கக்கூடிய நிலைகள், நோய் தரக்கூடிய வலிகள் என்று பல நிலைகளிலே நாம் துன்பத்திலும் துயரத்திலும் நாம் வீழ்ந்திருக்கின்ற பொழுது ஊன்றுகோலாய் நிற்பவர் புனித செபஸ்தியார். இறுதியாக மூன்றாவதாக இந்த நற்செய்தி வாசகம் சுட்டிக்காட்டிய அந்த உண்மை, பேய் பிடித்தவர்கள், தீய ஆவியால் அலைகழிக்கப்படுகின்றவர்கள். விவிலியம் மிக அழகாக சொல்லுகிறது, இந்த உலகத்திலே நீங்கள் வாழுகின்ற பொழுது ஆட்சியாளர்கள், அதிகாரிகளோடு மட்டுமல்ல உங்களுடைய போராட்டம், மாறாக வான்வெளியில் உலாவக்கூடிய தீய சக்திகளோடும் நீங்கள் போராட வேண்டியிருக்கிறது. வான்வெளியில் உலாவக்கூடிய தீய சக்திகளோடும் நீங்கள் போராட வேண்டி இருக்கிறது என்றால், இந்த உலகத்திலே கண்ணுக்கு தெரியாத தீமைகளும் தீய சக்திகளும் மலிந்து கிடக்கக்கூடிய இந்த தருணம், அல்லது நமக்கு எதிராக வரக்கூடிய தீய சக்திகள், இது மனிதர்களாக இருக்கலாம் அல்லது பிற சக்திகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த தீய சக்திகளை முறியடித்து வெற்றியை தருபவர். உனக்கு இங்கே என்ன வேலை, உமக்கு இங்கே என்ன வேலை என்று அந்த சாத்தான் தீயாவி இயேசுவை பார்த்து கேட்கிறது. உமக்கு இங்கே என்ன வேலை, எங்களை ஒழித்து விடவா வந்தீர், எங்களை அனுப்பிவிடவா வந்தீர் என்று கேட்ட நேரத்திலே ஆண்டவர் அதை அதட்டி அகற்றி விடுகிறார். அப்படியெனில் இன்று இந்த திருத்தலத்திலே புனித செபஸ்தியாரை ஊன்றுகோலாக கைப்பற்றி இங்கே வந்திருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் வரக்கூடிய தீமைகள், தீய சக்திகள், நம்மை கட்டி போட்ட சக்திகள், நம்மை முன்னோக்கி நகர விடாத சக்திகள், நம்முடைய வாழ்வை முன்னோக்கி செல்ல விடாமல் தடுத்து வைத்திருக்கக்கூடிய எந்த கட்டுகளாக இருந்தாலும் அந்த கட்டுகளை உடைக்கும் ஊன்றுகோலாக செபஸ்தியார் இன்று நமக்காக இருக்கிறார். ஆக இவருடைய விழாவை இன்று மாலை கொடியேற்றி கொண்டாடக்கூடிய இந்த தருணத்தில் வரக்கூடிய 10 நாட்களும் இறை ஆசீரின் நாட்களாக இங்கு வரக்கூடிய எல்லா மக்களும் இறைவனுடைய ஆசீரை பெற்று செல்லக்கூடிய மக்களாக இந்த குடும்ப விழாவை உறவு விழாவாக கொண்டாடி மகிழ்வோம். ஆமேன்.
அதற்கு.
இறையேசுவில் பிரியமானவர்களே, முத்துலாபுரம் புனித செபஸ்தியார் திருத்தலம் இன்று தன்னுடைய மகிழ்வை கொடியேற்றி நன்றி பெருக்கோடு கொண்டாட தன்னை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே, கடந்த ஒரு ஆண்டு, கடந்த ஆண்டிலிருந்து இன்று வரை நம்மையும் நம்முடைய மண்ணையும் மண்ணை சார்ந்த மக்களையும் இங்கு வந்த திருப்பயணிகளையும் வல்லமையாய் பாதுகாத்த நம்முடைய பாதுகாவலர் புனித செபஸ்தியாருக்கு விழா கொண்டாட நம்மை தயாரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் இதுவரை நம்மை பாதுகாத்தவர் தொடர்ந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் என்றும், இந்த திருத்தலம் வளருவதற்கும் இந்த திருத்தலம் இன்று பெயர் பெறுவதற்கும் காரணமாக இருந்த நம்முடைய முன்னோர்கள் பாடுபட்டவர்கள், உழைத்தவர்கள், இறந்து போனவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த பலிபீடத்தில் ஆண்டவருடைய கரங்களிலே சமர்ப்பித்து இறைவன் இறந்து போனவர்களுக்கு விண்ணக இளைப்பாற்றியையும் இதற்காக உழைத்து கொண்டிருப்பவர்களுக்கு குடும்பத்திற்கு ஆறுதலையும் வழங்க வேண்டும் என்று இந்த நாளிலே நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவில் பிரியமானவர்களே, செபஸ்தியாரினுடைய ஒரே ஒரு பண்பை பற்றி இன்று இந்த நேரத்திலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். துயருறுவோருக்கு ஊன்றுகோலாக இருந்தவர் புனித செபஸ்தியார். இந்த செபஸ்தியாரினுடைய புகழ் மாலையை நீங்கள் பாடுகின்ற பொழுது அதில் வரக்கூடிய அந்த வார்த்தை தான் துயருறுவோருக்கு ஊன்றுகோல் புனித செபஸ்தியார். பொதுவாக யாருடைய கரங்களில் ஊன்றுகோல் இருக்கும் என்றால் தள்ளாடி தள்ளாடி நடப்பவர்கள் அல்லது நடக்க இயலாமல் இருப்பவர்களுடைய கரங்களிலே ஊன்றுகோல் இருக்கும். இந்த ஊன்றுகோலை மூன்றாவது கால் என்று கூட சொல்வது உண்டு. அப்படியெனில் இந்த மூன்றாவது கால் என்ற இந்த ஊன்றுகோல் யாருக்கு இந்த செபஸ்தியார் கொடுத்திருக்கிறார், அல்லது இந்த செபஸ்தியார் யாருடைய வாழ்க்கையிலே ஊன்றுகோலாக மூன்றாவது காலாக நின்று கொண்டிருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த திருத்தலத்தில் ஏராளமான மக்கள் ஏராளமான பகுதியிலிருந்து, அதிலும் குறிப்பாக கடைசி வெள்ளிக்கிழமையிலே பார்க்கின்ற பொழுது அதை நாம் பார்க்க முடியும். அதோடு மட்டுமல்ல, இங்கு தங்கி இருக்கக்கூடிய திரு பயணிகளை பார்க்கின்ற பொழுதும் இந்த ஊன்றுகோல் என்று சொல்லுகின்ற பொழுது இவர்கள் இந்த ஊன்றுகோலை புனித செபஸ்தியாரிடமிருந்து பெற்று புனித செபஸ்தியாரை ஊன்றுகோலாக தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய குடும்பத்திலே பிரதிபலிக்கின்றவர்களாக இருக்கிறார்கள். மூன்று நிலைகளில் இவர் ஊன்றுகோலாக இருக்கிறார் என்பதை இன்று நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். முதலாவதாக, நீதி மறுக்கப்பட்டவர்களுக்கு ஊன்றுகோல் நம்முடைய செபஸ்தியார். நீதி மறுக்கப்பட்டவர்களுக்கு ஊன்றுகோல் என்று சொன்னார். இவர் வாழ்ந்த காலத்திலே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்துவாக வாழ்கின்றவர்களை காட்டு விலங்குகளுக்கு உணவாக கொடுப்பார்கள். இந்த சாதாரண மக்கள், பாமர மக்கள், கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு என்று ஆறுதல் இல்லாமல், தங்களுக்கென்று ஆள்பலம் இல்லாமல் ஒரு சாதாரண பாமர மக்களைப் போல இவர்கள் அந்த அரசர்களாலும் அதிகார வர்க்கத்தினாலும் காட்டு விலங்குகளுக்கு உணவாக வழங்கப்பட்ட அந்த தருணத்தில் புனித செபஸ்தியார் தன்னுடைய கரங்களில் இருந்த வாளை ஊன்றியவராக செல்லுவார். இந்த பாமர மக்களை அநியாயமாக இவ்வாறு கொன்று குவிக்கிறீர்களே, இவர்களை கேட்பதற்கு நாதி இல்லை என்று நினைக்கிறீர்களா என்று அந்த அதிகார வர்க்கத்தோடு போராடி துயரத்தில் இருந்த நீதி மறுக்கப்பட்ட இந்த மக்களுக்காக அந்த இடத்தில் பரிந்து பேசியவர் நம்முடைய புனிதர் செபஸ்தியார். அப்படி பார்க்கின்ற பொழுது இன்று நம்முடைய வாழ்க்கையில் எனக்கு ஆள்பலம் இல்லை, அல்லது எனக்கு பணபலம் இல்லை, அல்லது எனக்கு உறவுகளினுடைய பலம் இல்லை, நான் தன்னம் தனியாகி நிற்கிறேன், எனக்கு என்ன நேர்ந்தாலும் தட்டி கேட்பதற்கு கூட நாதியற்ற நிலையிலே நின்று கொண்டிருக்கின்றேனே என்று வாடக்கூடிய மக்கள், இந்த அரசினால் மிதிப்பட்டு கிடக்கக்கூடிய மக்கள், அடுக்கும் முறைகளினால் ஓலம் எழுப்ப முடியாமல், வார்த்தைகளால் வெளியே சொல்ல முடியாமல் வீழ்ந்து கிடக்கக்கூடிய மக்கள், எங்களுக்கென்று யாரும் இல்லையே என்ற கலக்கத்திலும் வேதனையிலும் போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த துயருற்ற நீதி கிடைக்காத மக்களுக்கு நீதி வழங்குகின்றவராக இருப்பவர் புனித செபஸ்தியார். எங்களுக்கு யாரும் இல்லையே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ஊன்றுகோலாக நீதி மறுக்கப்பட்டு நீங்கள் உடைக்கப்படுகின்ற பொழுது, நீதி மறுக்கப்பட்டு நீங்கள் வீழ்ந்து கிடக்கின்ற பொழுது உங்களுடைய ஊன்றுகோலாய் இருப்பவர் புனித செபஸ்தியார் என்ற முதல் சிந்தனையை அவர் நமக்கு தருகின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது நோயுற்றோருக்கு ஊன்றுகோல் புனித செபஸ்தியார். இவருடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை பார்க்கின்ற பொழுது சிறை அதிகாரியினுடைய மனைவி ஜியோ என்றவள் ஊமையோடு பேச இயலாத நிலையிலே இருந்த தருணத்தில் புனித செபஸ்தியார் சிறை சாலையிலே இருக்கிறார். அவர் அவளுக்கு பேசக்கூடிய அந்த திறனை கொடுக்கிறார். இறைவனிடம் ஜெபித்து பேச முடியாதவளை பேச வைத்தார். கிரமோசோனியான் என்ற அந்த மன்னனுக்கு திமிர்வாத நிலையிலே இருந்த அந்த மனிதனை திமிர் மாதத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தவர் இந்த செபஸ்தியார். அப்படியெனில் பலவிதமான நோய்கள் நம்முடைய வாழ்வை அச்சுறுத்தலாம். குணப்படுத்த முடியாத நோய்கள், கண்டுபிடிக்க முடியாத நோய்கள், வாழ்வின் இறுதி வரை மருந்தோடு தான் வாழ வேண்டும் என்ற நோய்கள், அல்லது அந்த மருந்துக்கு மருத்துவம் பார்க்க பணம் இல்லாமல் நிலையில இருக்கக்கூடிய நிலைகள், நோய் தரக்கூடிய வலிகள் என்று பல நிலைகளிலே நாம் துன்பத்திலும் துயரத்திலும் நாம் வீழ்ந்திருக்கின்ற பொழுது ஊன்றுகோலாய் நிற்பவர் புனித செபஸ்தியார். இறுதியாக மூன்றாவதாக இந்த நற்செய்தி வாசகம் சுட்டிக்காட்டிய அந்த உண்மை, பேய் பிடித்தவர்கள், தீய ஆவியால் அலைகழிக்கப்படுகின்றவர்கள். விவிலியம் மிக அழகாக சொல்லுகிறது, இந்த உலகத்திலே நீங்கள் வாழுகின்ற பொழுது ஆட்சியாளர்கள், அதிகாரிகளோடு மட்டுமல்ல உங்களுடைய போராட்டம், மாறாக வான்வெளியில் உலாவக்கூடிய தீய சக்திகளோடும் நீங்கள் போராட வேண்டியிருக்கிறது.
வான்வெளியில் உலாவக்கூடிய தீய சக்திகளோடும் நீங்கள் போராட வேண்டி இருக்கிறது என்றால், இந்த உலகத்திலே கண்ணுக்கு தெரியாத தீமைகளும் தீய சக்திகளும் மலிந்து கிடக்கக்கூடிய இந்த தருணம், அல்லது நமக்கு எதிராக வரக்கூடிய தீய சக்திகள், இது மனிதர்களாக இருக்கலாம் அல்லது பிற சக்திகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த தீய சக்திகளை முறியடித்து வெற்றியை தருபவர். உனக்கு இங்கே என்ன வேலை, உமக்கு இங்கே என்ன வேலை என்று அந்த சாத்தான் தீயாவி இயேசுவை பார்த்து கேட்கிறது. உமக்கு இங்கே என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர், எங்களை அனுப்பிவிடவா வந்தீர் என்று கேட்ட நேரத்திலே ஆண்டவர் அதை அதட்டி அகற்றி விடுகிறார். அப்படியெனில் இன்று இந்த திருத்தலத்திலே புனித செபஸ்தியாரை ஊன்றுகோலாக கைப்பற்றி இங்கே வந்திருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் வரக்கூடிய தீமைகள், தீய சக்திகள், நம்மை கட்டி போட்ட சக்திகள், நம்மை முன்னோக்கி நகர விடாத சக்திகள், நம்முடைய வாழ்வை முன்னோக்கி செல்ல விடாமல் தடுத்து வைத்திருக்கக்கூடிய எந்த கட்டுகளாக இருந்தாலும் அந்த கட்டுகளை உடைக்கும் ஊன்றுகோலாக செபஸ்தியார் இன்று நமக்காக இருக்கிறார். ஆக இவருடைய விழாவை இன்று மாலை கொடியேற்றி கொண்டாடக்கூடிய இந்த தருணத்தில் வரக்கூடிய 10 நாட்களும் இறை ஆசீரின் நாட்களாக இங்கு வரக்கூடிய எல்லா மக்களும் இறைவனுடைய ஆசீரை பெற்று செல்லக்கூடிய மக்களாக இந்த குடும்ப விழாவை உறவு விழாவாக கொண்டாடி மகிழ்வோம். ஆமேன்.